தேனு சீக்கிரம் வா, பஸ் வந்துட போகுது.
வரேன் பூஜா.
நீ டெஸ்ட்டுக்கு படிச்சிட்டியா? நான் படிக்கவே இல்லை, நெஞ்சு படபடம் அடிச்சுக்குது.
பூஜா பஸ்ஸில் படிச்சுட்டே போகலாம், பயப்படாத விடு.
ம் வந்துருச்சு தருதலை.
ஏண்டி பூஜா அவனை பார்த்தாலே எழுந்து போகிற?
சொல்லுங்க, நான் தான் பேசுகிறேன்.
அது என்னமோ தெரியலடி, அவனை பார்த்தாலே எனக்கு கடுப்பாகுது.
ஏண்டா முத்து, நீ எப்போ வருவ? பஸ் வந்துட்டு போ, சீக்கிரம் வாடா.
இந்த அவன் வந்துருச்சு கூட சேர்ந்து கும்மிடிக்கிறதுக்கு.
ஏண்டி முத்து உன் அத்தை பையன் தானே, ஏன் கோவப்படுற?
டேய் மச்சான், நான் இங்கே இருக்கேன்.
ஹாய் மாப்பிள்ள, இந்த வந்துட்டேன். மாப்பிள்ள சாரிடா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எவ்வளோ பூஜா இங்கே தான் இருக்கியா? ஹாய். எருமாடு போடா அந்த பக்கம். ஏய் மாமனை மரியாதை பேசுமில்ல, அத்தை பையன் கொஞ்சம் மரியாதை இருக்கா? ஒழுங்கா பேசல அப்புறம் வீட்டுக்கு வந்து அத்தைட்டு போட்டு கொடுத்துருவேன். ஆமாம் மாமா மண்ணங்கட்டி போட அந்த பக்கம். ம் குளிர் விட்டு போச்சு உனக்கு. பார்த்துக்கிறேன்டி பார்த்துக்கிறேன்.
ஏன் மச்சான் வந்தது வராதமா அந்த பிள்ளைகிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க?
என்ன தேனு? ஹாய். உன்னை சொல்லி குத்தமில்ல, சேர்க்க சரியில்லை. மாப்பிள்ள பஸ் வந்துருச்சு.
ஏ பூஜா பஸ் வந்துருச்சுடி, வா போலாம்.
ஏ பூஜா, இந்த பூஜா மாமனை தெரியும் பாருல, செருப்பு பிஞ்சு போயிடும், மூஞ்சி மாறியும் பாரு.
பூஜா சும்மா இரு.
தள்ளிப்பட அந்த பக்கம்.
ஏம்மா டிக்கெட் டிக்கெட் டிக்கெட்.
அண்ணே நான் பாஸ் வச்சிருக்கேன்.
ஆமாண்ணே நானும் பாசு.
ம் சரிம்மா. ஏழை தம்பிங்களா, நீங்கள் டிக்கெட் எடுங்கடா.
அண்ணே நானும் பாசு.
உன்னை இந்த பஸ்ஸில் பார்த்ததே கிடையாதே, பாசுங்கிற எங்கே பாஸ் எடுத்து காட்டு.
ஆ பொண்ணுங்க சொன்னால் மட்டும் சரி சரி சொல்கிறீங்க, பசங்க பாசுனா மட்டும் எடுத்து காட்டுறாங்கிறீங்க. என்ன பாஸ்?
எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட்டு உன் பாசை காட்டு. அந்த பிள்ளையில பாவம் பரீட்சைக்கு படிச்சு வர்றதுக்கு.
இந்தாங்கண்ணே, இதான் என் பாஸு.
இந்தாங்க செக் பண்ணிக்கோங்க என் பாசையும். பாடுறா மாப்பிள்ளை, நேற்று பூரா வீட்டில் படிக்காமல் பஸ்ஸில் படித்து பசாக போகிற மாதிரியே சீன் போடுவாங்க. என்ன கொடுமை பாடுறா. சாதாரண கிளாஸ் டெஸ்ட்டு என்னமோ செமஸ்டர் மாதிரியே சீன் போடுறாங்களா. நமக்கு வேறு வயிற்று கலக்குது இதை பார்க்க பார்க்க.
ஹாய் பூஜா. கலை வராப்பா. கண்டிப்பா கலை படிச்சிருப்பா. படிச்சதை நமக்கு கதை சொல்லுவா. கதையை வச்சு நம்ம இன்னைக்கு டெஸ்ட்டை முடிச்சிடலாம்.
ஹே கலவாணி ஹாய்.
டேய் என் பேரு களவாணி இல்ல, கலைவாணி. மரியாதை கூப்பிடுறா.
காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா கலைவாணியே. போதுமாடி இந்த மரியாதை?
இருடி, டெஸ்ட் வைக்கிறப்ப பாட்டு எழுத பேப்பர் கேப்பல உன்னைய அப்ப பாத்துக்கிறேன்.
சரி கலவாணி, நமக்குள்ள என்ன கோச்சுக்காத. ஏண்டா மாப்பிள்ள, நேற்று வரும்போது பஸ்ஸில் சாயங்காலம் கொட்டாயை விட்டு தூங்கிட்டு வந்தாளுங்க.
What is the skill? What is the skill? Memory skill is.
நேற்று சாயங்காலம் வீட்டில் படிக்காமல், ராத்திரி வீட்டில் படிக்காமல், காலையில் வீட்டில் படிக்காமல் பஸ்ஸில் படிச்சு வராளா. கொஞ்சம் ஓரா தெரியல.
விட்றா மச்சான், ரொம்ப ஓட்டாத.